ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில கிட்டத்தட்ட 4 வருஷமா தொடர்ந்து போர் வந்து தீவிரமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த போரை எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரம்ப் வந்து என்னெல்லாமோ முயற்சி பண்றாரு. உக்ரைன் கிட்டையும் பேசி பார்த்துட்டாரு, ரஷ்யா கிட்டையும் பேசி பார்த்துட்டாரு, காலில் விழாத குறையா கெஞ்சியும் பார்த்துட்டாரு. ஆனா ரெண்டு நாடுகளுமே இந்த நிறுத்துறோம், நாளைக்கு நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த போரை வந்து தீவிரப்படுத்திட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் ரஷ்யா வந்து நாளுக்கு நாள் அவங்களுடைய போரை வந்து ரொம்பவே தீவிரமா வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால கோபமான ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நிறைய நடவடிக்கைகளை இப்ப எடுத்திருக்கிறாரு. அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப்புக்கு நாலா பக்கத்துல இருந்தும் சுத்து போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பா ஈரான் வந்து ட்ரம்ப் உயிருக்கு குறி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே இப்ப சமீபத்துல வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தியும் பார்க்கலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் வந்து ரொம்ப தீவிரமா வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. முதல்ல இந்த போர் வந்து உக்ரைன் நேட்டோல இணையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ரஷ்யா வந்து போர் தொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அது ரொம்பவே தீவிரமா இப்ப வரைக்கும் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ ரஷ்யா வந்து உக்ரைன் அடிக்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க உக்ரைன்ல இருக்கக்கூடிய இடங்களை ஆக்கிரமிக்கிறதுக்காக தான் ரஷ்யாவை தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பின்பம் தான் தெரியுது. ஏன்னா பார்த்தோம்னா இப்ப உக்ரைன்ல இருக்கக்கூடிய பாதி பகுதிகளை வந்து ரஷ்யா கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து எடுத்துட்டாங்க. அதை மீட்கிறதுக்காக தான் உக்ரைன் வந்து போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இதனாலதான் இந்த போர் வந்து ரொம்ப தீவிரமா வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல ட்ரம்ப் உள்ள புகுந்து எப்படியாவது இந்த போரை நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக அரும்பாடு பட்டுட்டு இருக்காரு. ட்ரம்ப் ஏன் இந்த போரை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒன்னும் அமைதியை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இந்த போரை நிப்பாட்டணும்னு நினைக்கல. அவரு இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணமும் ஒரு சூழ்ச்சி தான் அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா, உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய அரிய வகை கனிம வளங்களை வந்து சுரண்டி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப் உடைய திட்டமா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு தடையா இருக்கிறது இந்த போர் மட்டும்தான். இந்த போரை வந்து நிறுத்தினா மட்டும்தான் அந்த அரிய வகை கனிம வளங்களை நம்ம வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போரை எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி இந்த போரை நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு நாடுகள் கிட்டயுமே வந்து ட்ரம்ப் பேசி பார்த்தாரு. ஆனா ரெண்டு நாடுகளுமே வந்து சம்மதிக்கிற மாதிரி தெரியல. இதனால ட்ரம்ப் என்ன பண்ணியிருந்தாருன்னா, உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுத்தா இந்த போரை வந்து நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக உக்ரைனுக்கு கொடுத்துட்டு இருந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து நிப்பாட்டினாரு. அதே மாதிரி பண உதவிகளையுமே வந்து நிப்பாட்டினாரு. இந்த போரை பொறுத்த வரைக்கும் இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்தே உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரே நாடு அமெரிக்கா மட்டும்தான் அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்கா தான் உக்ரைனுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணியும் பண உதவி பண்ணியும் தொடர்ந்து உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ ட்ரம்ப் என்ன பிளான் பண்ணாருன்னா, உக்ரைனுக்கு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா உக்ரைன் இந்த போரை நிப்பாட்டிடுவாங்க, உக்ரைன் அமைதி ஆயிட்டாங்கன்னா ரஷ்யாவும் இந்த போரை நிப்பாட்டிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக உக்ரைனுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்த ஆயுத சப்ளைய ட்ரம்ப் வந்து நிப்பாட்டி இருந்தாரு. இதுக்கப்புறமாவது இந்த போர் வந்து நிறுத்துவாங்க அப்படின்னு பார்த்தா திரும்பவும் தீவிரமா இந்த போர் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உக்ரைன் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அமெரிக்கா கிட்ட தொடர்ந்து கோரிக்கை வந்து முன் வச்சுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஆயுதங்களை கொடுங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுத்து, நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம், ஆனா நீங்க எங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும், நாங்க இது வரைக்கும், அதாவது ஜோ பைடன் ஆட்சியில இருந்தே நாங்க உங்களுக்கு நிறைய உதவிகளை வந்து பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட 100% பண உதவியை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையும் நீங்க எங்களுக்கு திருப்பி கொடுங்க, அதுக்கப்புறமா மற்ற உதவியை பத்தி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தத்தை கொடுத்து, ஸோ இதுக்காக நீங்க பணம் தான் கொடுக்கணும்னு கிடையாது, நீங்க வந்து உங்க நாட்டுல இருக்கக்கூடிய அரிய வகை கனிம வளங்களை வெட்டி எடுக்கக்கூடிய உரிமையை எங்க கிட்ட கொடுங்க, அதுக்கப்புறமா நாங்க உங்களுக்கு ஆயுத சப்ளை வந்து பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சு, ஒரு டிமாண்டை வச்சு உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுத்து எப்படியோ ஒரு மினரல் டீல்ல உக்ரைனை சைன் பண்ண வச்சுட்டாங்க ட்ரம்ப். இதுக்கப்புறமா அமெரிக்கா வந்து முழுசா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த போரை நிப்பாட்டுறதுக்காக நிறைய பேச்சுவார்த்தைகளை ரெண்டு நாடுகளுக்கிடையே வந்து நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னதான் இவங்க வந்து முழுசா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் அந்த வெப்பன் சப்ளை வந்து நிப்பாட்டி தான் வச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்துல தான் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப சமீபத்துல ஒரு பிரஸ் மீட்ல என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேலும் நாங்க வந்து அமைதியா இருக்க மாட்டோம், நாங்க வந்து எவ்வளவு முறை வந்து ரஷ்யா கிட்ட கெஞ்சி பார்த்துட்டோம், ஆனா அவங்க வந்து எங்களை ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க, இந்த போரை வந்து நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா நிப்பாட்டவே மாட்டுக்காங்க, நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மேல குண்டு வீச்சை வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கறதுனால இப்ப நாங்க வந்து ரஷ்யாவுக்கு இனிமேலும் கருணை காட்ட போறது இல்ல, உக்ரைனுக்கு நாங்க வந்து ஆயுத சப்ளை வந்து துரிதப்படுத்த போறோம், அதாவது எமர்ஜென்சி அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணி உக்ரைனுக்கு நாங்க வந்து ஆயுத சப்ளை வந்து ரொம்பவே வேகப்படுத்த போறோம், அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அந்த எல்லா உதவியும் நாங்க வந்து தொடர்ந்து வேகமா வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பேட்ரியாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் மிசைலை வந்து உக்ரைனுக்கு நாங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறாரு. இந்த விஷயம் தான் இப்ப சமீபத்துல ரொம்பவே வைரலா வந்து போயிட்டு இருக்கு. இந்த பேட்ரியாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏவுகணை வந்து ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு பாத்தீங்கன்னா நீண்ட தூரத்துல போய் தாக்குதல் நடத்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வானத்துல, அதாவது உக்ரைனை நோக்கி வரக்கூடிய ஏவுகணைகளை வானத்திலே இடைமறிச்சு அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான் இது வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க நாங்க கொடுக்கிற ஏவுகணைகளை வச்சு ரஷ்யாவை தாக்குங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரடி அறிவிப்பையுமே வந்து கொடுத்திருக்கிறாரு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா என்னதான் அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆயுதங்கள் சப்ளை எல்லாம் பண்ணியிருந்தாலுமே அவங்க வந்து இது வரைக்கும் நீங்க ரஷ்யாவை வந்து இந்த ஆயுதங்களை கொண்டு தாக்குங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியா சொன்னது கிடையாது. ஆனா இந்த தடவை ட்ரம்ப் வந்து நாங்க கொடுக்கிற ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் வச்சு ரஷ்யாவை தாக்குங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீவிரமாவே வந்து சொல்லியிருக்கிறாரு. எதுக்காக சடனா ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்யா பண்ண ஒரு நடவடிக்கை தான் இது எல்லாத்துக்குமே காரணம். ரஷ்யா அப்படி என்னதான்டா பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ட்ரம்ப் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, உக்ரைன் கூட அவர் போட்ட மினரல் டீல் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ரெண்டு நாடுகளும் இந்த போரை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா உக்ரைன்ல இருக்கக்கூடிய அரிய வகை கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறதுக்காக தான் ட்ரம்ப் வந்து பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்மளும் நிறைய வீடியோல வந்து பார்த்திருப்போம். இப்போ அதுக்கே பாதகத்தை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ரஷ்யா வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யா இப்போ சமீபத்துல நடத்தின தாக்குதல்ல உக்ரைன்ல இருக்கக்கூடிய முக்கியமான கனிம வளங்கள் சுரக்கக்கூடிய ஒரு இடத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அதுலயும் லித்தியம் மைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அரிய வகை கனிம வளங்கள் கிடைக்கக்கூடிய, அதுவும் அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு இடத்தை தான் இப்போ ரஷ்யா வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. இதனால அமெரிக்காவுடைய திட்டத்துக்கு செக் பாயிண்ட் வைக்கிற விதமா தான் இந்த ரஷ்யாவுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இதனால கடுப்பான ட்ரம்ப் இனிமேலும் ரஷ்யாவை சும்மா விட்டோம் அப்படின்னா நம்ம பிளானுக்கும் அவங்க வந்து குறுக்க வருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ உக்ரைனுக்கு ஆயுத சப்ளைவை ரொம்பவே வேகமா வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கறது மட்டும் இல்லாம ரஷ்யாவுக்கு பொருளாதார தடைகளை விதிக்கிறதுக்காக நிறைய திட்டங்களை வந்து அமெரிக்கா தீட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல முதற்கட்டமா அமெரிக்காவுடைய செனட் சபையில ரஷ்யா கூட எண்ணெய் விநியோகம் பண்ற நாடுகளுக்கு 500% வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. அது தொடர்பான மசோதா அமெரிக்காவுடைய செனட் சபையில நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல இந்தியா சைனாவை குறிப்பிட்டு கூட அமெரிக்காவுடைய செனட்டர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நிறைய பொருளாதார தடைகளை ரஷ்யா மேல விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் இப்ப அமெரிக்கா வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்தே ரஷ்யா மேல உலக நாடுகள்லாம் கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்ட பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இதெல்லாத்தையும் தாண்டி தான் ரஷ்யா வந்து இன்னமும் ஸ்ட்ராங்கா வந்து போர் தொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரஷ்யால பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வந்து உற்பத்தி செய்யறதா வந்து சொல்லப்படுது. இது வரைக்கும் உக்ரைன் மேல கிட்டத்தட்ட 25,000க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரே இரவுல 5000க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு ஒரே நேரத்துல வந்து தாக்குதலை வந்து நடத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல அவங்க நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே ஒரே நேரத்துல ட்ரோன்களையும் மிசைல்களையும் கொண்டு தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தீவிரமா தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ரஷ்யா வந்து இந்த போரை கண்டிப்பா நிப்பாட்ட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல அமெரிக்கா வந்து இப்ப ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம அமெரிக்காவுக்கு நெருக்கடி கொடுக்கிற விதமா ரஷ்யாவும் சில நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுல ரஷ்யா டார்கெட் பண்ற ஒரு முக்கியமான விஷயம் தான் பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்புல ஒரு புதிய பேமெண்ட் முறையை கொண்டுட்டு வர்றதுக்காக ரஷ்யா வந்து தீவிரமா வந்து முயற்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸை இப்ப சமீபத்துல ரஷ்யா வந்து ஸ்பீடப்பும் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி புதின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க என்னதான் எங்க மேல வந்து சாங்ஷன் எல்லாம் போட்டாலுமே அது உங்க நாட்டை தான் வந்து பாதிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே தீவிரமாவும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் போருடைய இந்த புதிய பரிமாற்றம் அப்படிங்கிறது வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு கான்ஃபிளிக்டா வந்து சின்ன சின்னதா வந்து வெடிச்சிட்டு இருக்கு. இது பெரிய அளவுல வெடிச்சது அப்படின்னா ரஷ்யா வெர்சஸ் உக்ரைன் அப்படிங்கிறது ரஷ்யா வெர்சஸ் அமெரிக்காவா மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்ப் வந்து எல்லா நாடுகள் கிட்டையும் பஞ்சாயத்து பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எல்லா நாடுகளையும் வாய்க்கா தகராறுக்கு இழுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி இஸ்ரேல் ஈரான் போர்ல மூக்க நுழைச்சி ஈரான் மேல தாக்குதல் நடத்தி ஈரான்ல இருக்கவங்கள ரொம்பவே கோவப்படுத்தி இருக்கிறாரு. குறிப்பா ஈரானுடைய அரசா இருக்கட்டும், ஈரானுடைய ராணுவ வீரர்களா இருக்கட்டும், ஈரானுடைய மக்களா இருக்கட்டும், எல்லாருமே ட்ரம்ப் மேல பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. இப்ப சமீபத்துல ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா கமேனியுடைய ஆலோசகர் வந்து ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருந்தாரு. அதாவது நாங்க நினைச்சா ட்ரம்ப்பை வந்து கொல்ல முடியும், சிறிய ட்ரோன்களை அனுப்பி நாங்க வந்து ட்ரம்ப்பை வந்து கொல்ல முடியும், அதுக்கான எல்லா வசதிகளும் ஈரான் கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை அவர் வந்து கொடுத்திருந்தாரு. குறிப்பா அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து அவருடைய புளோரிடா இல்லத்துக்கு போறத வழக்கமா வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்க போயிட்டு சூரிய குளியல்ல அவர் வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல நாங்க ட்ரம்ப் மேல சிறிய ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தி அவரை வந்து கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை இப்போ ஈரான் தரப்புல இருந்து ட்ரம்ப்புக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இது மூலமா ட்ரம்ப் வந்து பயங்கர கோபம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ட்ரம்ப்புடைய நடவடிக்கை வந்து பல பேரை வந்து கோவத்துல வந்து ஆழ்த்திருக்கு. நிறைய பேர் வந்து ட்ரம்ப்புடைய உயிருக்கு குறி வச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ட்ரம்ப்புடைய இந்த நடவடிக்கைகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம காவேரி நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.